வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, டிசம்பர் முப்பத்தி ஒன்று இந்த ஆண்டின் நிறைவு நாள். இதிலே அருள் தந்தை அவர்கள் சிறப்பாக ஒரு சிந்தனையை தந்திருக்கிறார் மனிதன் என்கிற தலைப்பிலே. மனிதன் என்கிற தலைப்பிலே ஆசிரியப்பா ஒன்றினை அருள் தந்தை எழுதியிருக்கிறார். நூற்றி ஒரு வரிகளில் எழுதியிருக்கிறார் மனிதன் பற்றிய சிறப்பை குறித்து. அறிவின் நிலையில் ஐந்துக்கும் அப்பால் அறிவின் உயர்வாம் ஆறாம் நிலையில் வந்து பிறந்து வாழ்வதே மனிதன், சிந்தனை அறிவின் சிறப்பே மனிதன் என்று மிகச்சிறப்பான வரிகளை அடக்கிய அந்த கவிதை அற்புதமாக மனிதன் பற்றிய அனைத்து கூறுகளையும் கூறும். அந்த வகையிலே உங்களுக்கு அருள் தந்தை அவர்கள் நமக்கு தருகிற செய்தி என்னவென்றால், இந்த பிரபஞ்சமானது எப்படி விரிந்து கிடக்கிறது என்று நாம் சற்று சிந்திக்க போனால், எல்லாம் வல்ல இயற்கை இருப்பு நிலை இறைநிலையானது ஆற்றல் பெறுகிற போது அந்த ஆற்றலின் திணிவு நிலைக்கேற்ப விண் முதலாக காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று ஐந்து பௌதிக பொருட்களாக அது ஆன பின்பு தோற்றப் பொருட்களாக அண்டகோடிகள் உருவாகின்றன. அதிலே ஒரு உருவம் எடுத்து அந்த உருவத்திற்குள்ளே இந்த இறையாற்றல் சுழலோட்டம் காணுகிற போது அது ஜீவ இனங்களாக மலர்கிறது. அவ்வாறு மலரும் போது ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு வரை ஜீவ இனங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக படிப்படியாக படிப்படியாக பரிணாமம் அடைகிறது என்கிற வரலாற்றினை சொல்கிறார். அதில் உங்களுக்கு ஓர் அறிவு என்று தாவரம் எடுத்துக்கொண்டால் அதிலிருந்து புழு, பூச்சி, பறவை, விலங்குகள் என்று ஆறாம் அறிவாக மனிதன் வந்தடைந்து இருக்கிறான் என்பதுதான் செய்தி. வந்து அடைந்திருக்கிறான் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? அந்த மனித பிறப்பின் நோக்கம் என்ன? அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்கிறார், இறைவனுடைய நந்தவனத்தில் இறுதியாக பூத்த மலர்தான் மனிதன் என்று அற்புதமாக சொல்வார். அந்த மனிதனுக்கு இப்பொழுது ஆறாம் நிலையிலே எதெல்லாம் மறைபொருட்களாக இருக்கிறதோ, மனம், உயிர், மெய் என்ற மறைபொருட்களை எல்லாம், மறை நிலையில் இருப்பவையெல்லாம் உணர்ந்து கொள்கிற ஆற்றல் அவனுடைய ஆறாவது அறிவு. இந்த ஆற்றலை பயன்படுத்தி உணர்ந்து அறிந்து மன நிறைவையும் நிம்மதியும் அவன் காண வேண்டும். அதுதான் இந்த மனித பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் என்று அற்புதமான ஒரு செய்தியை இன்றைக்கு அருள் தந்தை அவர்கள் தருகிறார் என்று உங்களிடம் பகிர்ந்து கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.